ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் கொஷின் சொல்கிறேன். இந்திய அளவில் வேளாண்மை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம்? நெல் மேற்கு வங்காளம், கோதுமை உத்தரப்பிரதேசம், சோளம் ஆந்திர பிரதேசம், பருப்பு வகைகள் மத்திய பிரதேசம், நிலக்கடலை குஜராத், கடுகு ராஜஸ்தான், சோயா பீன்ஸ் மத்திய பிரதேசம், சூரியகாந்தி கர்நாடகா, கரும்பு உத்தரப்பிரதேசம், பருத்தி குஜராத், ஜணல் மேற்கு வங்காளம், உருளைக்கிழங்கு உத்தரப்பிரதேசம், வெங்காயம் மகாராஷ்டிரா, வாழை தமிழ்நாடு, மலர்கள் தமிழ்நாடு. இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டங்கள். ஐந்தாண்டு திட்டம். முதல் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, ஹரால்டு தோமர், விவசாயம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, பிசி மஹலனோபிஸ், கனரக தொழிற்சாலை. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, சக்கரவர்த்தி ஆன் சாதிக் காட்கில் ஃபார்முலா, சுயசார்பு அடைதல். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அசோக் ருத்ரா அண்ட் எஸ் மன்னி, சமுதாயம் முன்னேற்றம் அடைதல். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு எழுபத்தொம்போது, டிடி தார், வறுமை ஒழிப்பு. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பது டு எண்பத்தஞ்சு, வறுமை ஒழிப்பு, ஹரிபி கட் காட்டோவா. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பிரணாப் முகர்ஜி, தனியாருக்கு முக்கியத்துவம், வேலைவாய்ப்பை அதிகரித்தல். எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழு, ஜான் மில்லர், மனித வள மேம்பாடு. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, சுதந்திர பொன்னாடு, சமூக நீதி மற்றும் சமத்துவம் வளர்ச்சியடைதல். பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு, நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியை இரட்டிப்பு ஆக்குதல். பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, சி ரங்கராஜன், எல்லா துறை துறைகளிலும் அதிக வளர்ச்சி. பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழு, எல்லா துறைகளிலும் அதிக வளர்ச்சி. Thank you friends. Pavishana vlogs subscribe subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.